எதிரியை அவங்க வந்து நேரடியாக உடனடியாக புயல் வேகத்தில் போய் அடித்து சண்டை போட்டு அவங்க தாக்கி எதுவும் பண்ணலை. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள களைப்படைய வச்சாங்க. அவங்க எதிர்பாராத நேரத்தில் தங்கள் தரப்பிலிருந்து தாக்குதலை நடத்தி அவர்களை வீழ்ச்சி அடை செய்தது தான் இதனுடைய சாராம்சமாக நம்ம பார்க்குறோம். கடைசியில் என்ன சொல்கிறாருன்னா, களைப்படைய செய்வது ஒரு கலை. அது உணர்ச்சி வசப்படுபவர்களுக்கும் உசுப்பினால் ராஜநாகம் போல் படம் எடுப்பவர்களுக்கும் சாத்தியமில்லை. ஆக்ரோஷமாக வருபவர்கள் விரைவில் சக்தியை விரயம் செய்வார்கள். அதற்கு பிறகு அவர்களை மடக்குவது எளிது. சில நிர்வாகங்கள் ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு உடனே வரமாட்டாங்க. தொழிலாளிகள் போராடுறாங்கன்னா போராட விடு அப்படின்னு போராட விட்டு பல நாட்கள் இழுத்தடித்து கடைசியில் அவர்களே எப்பா எப்படியாவது இதுக்கு ஒரு தீர்வு வந்தால் சரி, இதுக்கு ஒரு பிரச்சனை இதை முடிச்சு வைங்க அப்படின்ற அளவுக்கு அவர்களே களைப்படையும் வரையில் அதை நீடிக்க விட்டு அதன் பிறகுதான் பேச்சுவார்த்தைக்கே வருவாங்க அப்படின்றதையும் இங்கே ஒரு அருமையான எடுத்துக்காட்டாக காட்டுறாரு. பல இடங்களை நம்ம இதை பார்த்துருக்கோம் இல்லையா?